வணக்கம். Exempted fastag யாரெல்லாம் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும், அது மட்டும் இல்லை அதுக்கான ஃபார்ம் வந்து ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை ஃபில் பண்ணுறது, அதுக்கப்புறம் எப்படி ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள் வந்து இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எப்படி அப்ளை பண்ணணும், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற விளக்கம் உங்களுக்கும் புரியும். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும், அதுக்கப்புறம் வழிமுறைகள் மட்டும் தான் சொல்லியிருக்கிறோம். ஆனால் ஃபுல் வீடியோ அப்ளை பண்ணுற ஃபுல் வீடியோ நம்ம எண்டு ஸ்க்ரீனில் வரும், அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேற்குறிப்பிட்ட விவரங்கள் எல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு உங்கள் மொபைல்லையே ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் Exempted fastag அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய லிங்க் வரும். அதில் அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். National Highways Authority of India அந்த ஆப்ஷனில் Exempted fastag portal I H M C L website அந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இப்போது சுருக்கமாக எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள் பார்த்துடலாம். இப்படி ஓப்பன் ஆன பிறகு ஏற்கனவே உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்குது அப்படின்னா அப்ளிகன்ட் லாகின் கொடுங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருங்க. கொடுத்து லாகின் கொடுத்துக்கலாம். ஒருவேளை இன்ன வரைக்கும் நீங்கள் அக்கௌண்ட் ரிஜிஸ்டர் பண்ணலை, கிரியேட் பண்ணலைன்னா நியூ யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுடைய full name, email I D, mobile number, city name, அப்புறம் கேப்சா கோட் கொடுத்து நீங்கள் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். இதோட மீதி விவரங்களை நம்ம கடைசியாக பார்க்கலாம். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எப்படி ஆன்லைனில் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறது, அதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கு Exempted fastag apply பண்ணுறதுக்கான ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறதுக்கு டவுன்லோட் ஃபார்ம் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணியாச்சு. இப்படி தான் அந்த அப்ளிகேஷன் இருக்கும். இதில் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த முப்பத்தி நான்கு வகையான கேட்டகரியில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய விவரங்களை தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த முப்பத்தி நான்கு வகையான கேட்டகரியில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி ஆன்லைனில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் இலவசமாக டோல்கேட்டில் ஃப்ரீயாக போகிறதுக்கான அனுமதி கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த ஃபாஸ்டேக்கை வாங்கி உங்கள் வண்டியில் ஒட்டிக்கிட்டீங்க அப்படின்னா இலவசமாக டோல்கேட்டில் பயணம் பண்ணிக்கலாம். முப்பத்தி நான்கு வகையான கேட்டகிரி கொடுத்துருக்காங்க. அதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டி பர்சனுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அந்த முப்பத்தி நான்கு வகையான கேட்டகரியில் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற விவரங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே பிடிஎஃப்ல லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அதுக்கான அப்ளிகேஷனும் இருக்கும். இந்த அப்ளிகேஷன் தான் நம்ம ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டணும். ஃபோட்டோ வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கரெக்டாக இதில் ஒட்டிக்கோங்க. அந்த கீழே பேர் எழுதுறதுக்கு இடம் இல்லாமல் மேலே ஏற்றி ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நேம் ஆஃப் the applicant, யாருக்காக அப்ளை பண்ணுறோமோ அவங்களுடைய முழு பெயர் வந்து கரெக்டாக அதில் எழுதிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடென்டி ப்ரூஃப், நீங்கள் என்ன ஐடென்டி ப்ரூஃப் கொடுக்குறீங்களோ அதோடைய பெயர் கொடுத்துட்டு அதோடைய நம்பர் வந்து கீழே எழுதிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸம்டட் கேட்டகரி வெஹிக்கிள் கோடு, அதாவது ஏற்கனவே நாம் பார்த்தோம் இல்லையா முப்பத்தி நான்கு வகையான கேட்டகரி, அதில் நீங்கள் எந்த கேட்டகரியில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த நம்பரை வந்து கொடுத்துடணும். இந்த இடத்துல முப்பத்தி நாலுனா முப்பத்தி நாலு, பதினஞ்சுனா பதினஞ்சு அப்படி கொடுத்துடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. இப்போது எந்த அட்ரஸில் இருக்கிறீங்களோ அது வந்து இந்த அட்ரஸ் டீட்டெயில்ஸில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பர்மனெண்ட் அட்ரஸ் அதையும் வந்து நீங்கள் கொடுக்கணும். ரெண்டு அட்ரஸும் ஒன்றா இருந்தாலும் நீங்கள் தனித்தனி மேலே கீழேயும் அதே எழுதிக்கோங்க. இல்லை தனித்தனி அட்ரஸாக இருந்தாலும் மேலே கீழே ரெண்டுலேயும் அதே மாதிரி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், உங்ககிட்ட இருக்கிற மொபைல் நம்பர் வந்து இந்த காலமில் கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது கட்டாயம் உங்களுடைய இமெயில் ஐடி கொடுத்துருங்க. அப்போ தான் எதாக இருந்தாலும் அதுக்காக வரும். அதனால் இதில் கொடுக்குற இமெயில் ஐடியை நீங்கள் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணும் போதும் பண்ணிக்கணும். இதே மெயில் ஐடியை அதுக்கும் கொடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது next details of bank account, அதாவது இது வந்து ஆப்ஷனல் தான், கொடுத்தா கொடுக்கலாம், இல்லைனாலும் விட்டுறலாம். அதுக்கு கீழே details of vehicle the exempted category கொடுத்துருக்காங்க. அதாவது ஏபிசின்னு கொடுத்துருக்காங்க. ஏ பார்த்தீங்கன்னா ஓனர்ஷிப், அது யாருன்னு கேட்டிருக்காங்க, கவர்மெண்ட்டா இல்லை பர்சனலாக தேர்ட் பார்ட்டியான்னு கேட்டிருக்காங்க. அது எதுவோ அதை அப்படியே எடுத்து அதில் எழுதணும். அதே மாதிரி பி பார்த்தீங்கன்னா யூசேஜ் ஆஃப் வெஹிக்கிள், ஆஃபீஸா அல்லது பர்சனலாக அப்படிங்கிறதையும் அதில் எழுதணும். எதுவோ அதை மட்டும் தான் எடுத்து எழுதணும். அதுக்கப்புறம் சி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெஹிக்கிள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கரெக்டாக இதில் என்டர் பண்ணிக்கணும். இந்த Exempted fastag பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபைவ் இயர்ஸுக்கு தான் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னு எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே நம்ம எந்த கேட்டகரியில் அப்ளை பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இதில் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாருமே இதில் வந்து ஃபில் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால் யாருக்கு எப்படி அப்ளை பண்ணணுமோ அது மாதிரி இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கோங்க. மற்றபடிக்கு மேலே எல்லாமே ஒரே மாதிரி தான் எல்லாத்துக்குமே. எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய சைன் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா என்னைக்கு அப்ளை பண்ணுறோமோ அந்த டேட் வந்து இதில் கொடுத்துடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் எடுத்தும் ஃபில் பண்ணிக்கலாம், அல்லது ஆன்லைன்லேயே ஏதாவது பிடிஎஃப் எடிட்டரில் நீங்கள் எல்லாமே ஃபோட்டோ, சைன், அப்புறம் ஃபில் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கலாம், அப்லோட் பண்ணிக்கலாம், ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இப்போது அப்ளிகண்ட் லாகின் கொடுத்துருங்க. யூசர் ஐடி, பாஸ்வேர்ட், கேப்ஸாக கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஏற்கனவே அக்கௌண்ட் கிரியேட் பண்ணதை பார்த்தோம். அது மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல ஆர்ஓ செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெஹிக்கிள் நம்பர். இப்போ இந்த இடத்துல எக்ஸம்டட் கேட்டகரி செலக்ட் பண்ணணும். இதில் President of India, Chief Minister, Prime Minister, M L A, எம்பின்னு இப்படி நிறைய கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. இந்த முப்பத்தி நான்கு வகை கேட்டகரியில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அதுதான் அந்த ஆப்ஷனை தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். மற்ற யாரும் இதில் வந்து அப்ளை பண்ண முடியாது. இந்த முப்பத்தி நான்கு வகையான கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே இந்த Exempted fastag செல்லும். இப்போ இதில் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணிவிட்டு ஆர்சி புக் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஐடி ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணணும். அப்புறம் ப்ரூஃப் ஆஃப் எக்ஸம்ஷன் எந்த கேட்டகரியில் அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கான ஒரு ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணணும். கடைசியில் நம்ம இப்போ ஃபில் பண்ண ஃபார்ம் வந்து Exempted fastag apply பண்ண ஃபார்ம் வந்து அதில் அப்லோட் பண்ணிவிட்டு கேப்சா கோடு கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சப்மிட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன்லேயே ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து ஸ்டேட்டஸ் என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படின்னு காமிச்சிரும். இதை வந்து ஒரு நாலஞ்சு ஆஃபீஸர் வந்து பார்த்து வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் அப்ரூவ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபாஸ்டாக் ஓட்டிக்கலாம். இந்த Exempted fastag எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ இப்போ எண்டு ஸ்க்ரீனில் வந்திருக்கும், பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அதை கிளிக் பண்ணி எப்படி அப்ளை பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.